டம்ப்ளிங்ஸ் செஞ்சாச்சுங்க. சுட சுட டம்ப்ளிங்ஸ் பண்ணி ஹனி விட்டு சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட். வீட்டில் கேட்டு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு. நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, பிடிக்கும். ஓலை பக்கோடா பண்ணாங்க, சூப்பராக இருக்குது. ஓலை பக்கோடா பண்ணி வச்சுருக்கேன் டப்பாவில், பெரிய டப்பா.
டம்பிங் டம்பிங் டம் டம்ங்கிற பட்டாசு போடுறது.
டம்ப்ளிங்ஸ் கரெக்டா? டம்ப்ளிங்ஸ்
டம்ப்ளிங் டம்ப்ளிங்.
டம்ப்ளிங்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ கிளாஸ் இருக்கிறாங்க அந்த டம்ப்ளிங்ஸை சொல்றதுக்கு. நான் டம்மு டம்முங்கிறேன், ஆமாம் பட்டாசு மாதிரி. அதிரசம் பண்ணுறதுக்கு மாவெல்லாம் நல்லா கலக்கி ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் தட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். நான் ஊர்லேருந்து வரும்போதே சுக்கு இதெல்லாம் கொண்டு வந்துடுவேங்க. சுக்கு ஏலக்காய் எல்லாம் என்கிட்ட இருக்குது. அதனால சுக்கெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக பண்ணியிருக்கேன். தட்டி போட வேண்டியதான். ரெண்டு நாள் கழிச்சு தட்டி போட வேண்டியதான். மூடி வைக்கணும், ஆறுனதுக்கப்புறம் மூடி வைக்கணும். இது நான் சொல்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதிரசம் செய்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நான் சொல்லலை. நல்லா பக்குவமாக கிளறி வச்சுருக்கேன். எள்ளு எள்ளும் கூட ஒரு டீஸ்பூன் போடணும். அதனால் எள்ளு எல்லாம் ரெடியாக இருந்தனால எனக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருந்தது.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தீபாவளியை கொண்டாடி முடிச்சிட்டோம். இங்கே கண்டிப்பாக பட்டாசுலாம் போட முடியாது. வெறுமனே ஸ்வீட்ஸ் மட்டும் பண்ணி சாமி கும்பிட்டாங்க.
ஹனி டிப்டு இது பண்ணிட்டு டம்ப்ளிங்ஸ் பண்ணிட்டு ஹனி விட்டுருக்கேன். இந்தாங்க சாப்பிடுங்க. ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Dumplings dumplings dumplings. Hi hello friends, எல்லோரும் தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. வீட்டில் தீபாவளி பலகாரங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் வந்து இன்னைக்கு தீபாவளி பலகாரம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இன்னைக்கு வந்து புரட்டாசி வியாழக்கிழமை, கடைசி வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. சரி, சாமி கும்பிட்டு ஒரு நல்லபடியாக ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு நான் ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து சவுதி ஸ்வீட் இருக்குது, என்னென்னா டம்ப்ளிங்ஸ் அப்படின்ட்டு. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இங்கே வந்து அது நிறையவே இங்கே கிடைக்கும். வெறும் இல்லைங்க, வெறுமனே நம்ம வந்து இது சாப்பிடுவோம்ல குலோப்ஜாம், அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதே ஃபார்மேட் தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, நம்ம அந்த காலத்தில் இப்போல்லாம் உள்ள பிள்ளைங்க பார்த்துக்க மாட்டாங்க. நாங்களாம் ஸ்கூலில் படிக்கும்போது தேன் மிட்டான்னு ஒன்று வரும், அது மாதிரி தான் இருக்கும். எல்லாம் அதே வெரைட்டி தான். அது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். இனி ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் முறுக்கு கிறுக்கு அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி வந்து என்னென்னா சவுதி ஸ்பெஷல் டம்ப்ளிங்ஸை செய்ய போகிறேன். டம்ப்ளிங்ஸ்க்கு மாவு, வீட் ஃப்ளார், கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் இது என்னென்னா பேக் பேக்கிங்கில் ஈஸ்ட், இது எல்லாத்தையும் சுடுதண்ணியில் ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு டவ் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதை ஃப்ரை பண்ணணும். இப்போ மாவை எப்படி பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். மாவை ஃபஸ்ட்டு கலந்து வச்சுட்டு ஒரு half an hour one hour கழிச்சு தான் வந்து உருண்டை பிடிச்சி போடணும். அதனால் மாவை பிசைய போகிறேன். உங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்யலாம். எல்லாரும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்க, பட்டாசு வாங்கிட்டீங்க, பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. நாங்கள் இங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இங்கே எல்லாரும் என்ன டே இன்னைக்கு வரும், இருபதாம் தேதி தானே? இருபதாம் தேதி இன்னைக்கு, நாளைக்கு மாமா ஒர்க்கிங் டே, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இப்போ செஞ்சு செஞ்சு இல்லை செய்ய ஆரம்பிக்கலாம். செய்ய ஆரம்பித்து நம்மளும் தீபாவளி மூடுக்கு வரலாம் அப்படின்னு வந்துட்டாங்க. இல்லாட்டி ரொம்ப டல் மூடுக்கு போயிடுது. அதனால ஒரு வாரமே ரொம்ப டல் மூடு தான் எனக்கு. சரி இன்னைக்கு ஆரம்பிச்சுவோமே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. வாங்க என் சேனலுக்குள்ளே. நான் பேசுகிற சவுண்டு கேட்டேன்னே புறாக்கள்லாம் ஜன்னலில் வந்து பார்க்குதுங்க. கண்ணாடி ஜன்னல் தான் எல்லாம் வந்து பார்க்குது. நாங்கள் டெய்லி ஃபுட்டு போடுறோமா. வாங்க என்ன செய்யறது, தீபாவளி அவ்வளோதான், கொண்டாடுவோம். நம்ம இருக்க இடத்துல எப்படி கொண்டாட முடியுமோ சந்தோஷமாக கொண்டாடிக்க வேண்டியதாங்க.
சவுதி டம்ப்ளிங்ஸ் செய்ய போகிறேன். இதான் டம்ப்ளிங்ஸ்.
கோதுமை மாவு ஒரு அரை கிலோ, ஈஸ்ட், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணணும். வெது வெதுங்கிற சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மாவை வந்து சப்பாத்திக்கெல்லாம் நம்ம வைப்போம்ல, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உருண்டைகள் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிரப்பு நம்ம சர்க்கரை பாகை எடுத்து மேலே அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், சிம்பிள் ஸ்வீட். ஃபஸ்ட்டாக ஒரு ஸ்வீட் ஆரம்பிக்கலாம் தீபாவளிக்கு. கோதுமை மாவுங்க, கிலோ கோதுமை மாவுங்க, ஈஸ்ட், சால்ட்.
ஈஸ்ட்டும் சால்ட்டும் போட்டிருக்கோம். ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். தண்ணி கை பொறுக்கிற அளவுக்குள்ள தண்ணி வந்து சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி டவ்வா பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்க, கோதுமை மாவு, ஈஸ்ட் இதெல்லாம் போட்டு வெது வெதுப்பான சுடுதண்ணீர், உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து வச்சிட்டாங்க. இது ஒரு ஒன் ஹவர் விடணும். ஒரு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுட்டோம்னா இது அப்படியே வச்சுக்கலாம். இது ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும், எடுத்து போடணும். சின்ன சின்ன குட்டி உருண்டையெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணணும். இது ஒன் ஹவர் கழிச்சு தான் பார்க்க போகிறோம். டம்ப்ளிங்ஸ் மாவு நம்ம கலக்கி வச்சோம்னா அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா புஷி புஷின்னு வந்துருக்கு. இப்படி ஒரு ஸ்பூனில் எடுத்து தான் நம்ம வந்து ஆயிலில் போட போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம், வச்சுட்டு போடணும். இதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு இது பண்ணி பாருங்க. புஷ் புஷ்ஷுன்னு வந்துருக்கு பாருங்க, தெரியுதா? ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. லோ ஹீட்டில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சமான சைஸில் போட்டுக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக உருண்டை உருண்டையாக வருது. ஃபஸ்ட்டு நான் எப்படி வருதுன்னு போட்டு பார்க்கறதுக்காண்டி போட்டு பார்த்தா ரொம்பவே நல்லாவே வருது. நல்லா போண்டா மாதிரி வருது. நல்லா இருக்கு. பாருங்க, போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த கலரில் வந்தால் போதும். மாவு பாருங்க, இந்த மாதிரி ஒரு எடுத்து போடலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கணும். அதில் ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. உப்பி வரும்போது உருண்டையெல்லாம் வந்துடும். நான் டப்ளிங் சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்குங்க. சும்மாவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. நல்லா போட்டேன்னு உப்பி நல்லா வருது பாருங்க.
அப்படியே சும்மா பலூன் மாதிரி மிதக்குது. இது குட்டி குட்டி உருண்டையாக போடணும். போட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக போடணும். நான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக போட்டேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. இது ஜீரா இல்லாட்டி ஹனி ஊற்றி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த கலரில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்து எடுக்கிறேங்க. ரெண்டு மூணு சுட சுட எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. வெறுமனே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இங்கே எதை சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டில் தான் இருக்குங்க. இதே பூரி மாதிரி போட்டு அதில் சுகர் போட்டு கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த உருண்டை உருண்டையாக போட்டு டம்ப்ளிங்ஸ் போட்டிருக்காங்க. கையிலேயே கூட கூட போடலாம். நம்ம ஊரில் கையில் பண்ணுறது நம்ம பழக்கம்லாம். இவங்க ஸ்பூனில் பண்ணுறாங்க, ரொம்ப சுத்தக்காரவங்க. நம்ம கையிலேயே கூட பண்ணலாம். கையில் பண்ண பாருங்க, ஒரு உருண்டையாக எனக்கு நல்லா வந்தது. இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம நம்ம பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குட்டி பசங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வருது பாருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி போட்டு எடுத்துக்கலாம். ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாம் நம்ம ஊர் ஸ்வீட்ஸே தாங்க, நம்ம வடிவம் தான் வேறு. அப்படியே அடுத்து போட்டு எடுத்துக்கலாம். அரை கிலோக்கு இவ்வளோ வருது. நல்லா சாப்பிடலாம், வச்சு சாப்பிடலாம். ஸ்லோவாக பண்ணி எடுத்தாங்க, நல்லா வரும். ஸ்லோவாக ப்ளே பண்ணி எடுக்கணும். இப்போ உங்க காட்டுறதுக்கு இது சுகர் சிரப் பண்ணுறதுக்கு ஜீரா வச்சுருக்கேன். அளவாக அளவளவாக பண்ணி இந்த மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா வேணுங்கும் போது ஜீரா காய்ச்சி மேலே அப்படி ஊற்றிக்கலாம். சுகர் சிரப் பண்ணி ஊற்றிக்கலாம். இல்லாட்டி தேன் விட்டு சாப்பிடலாம். பாருங்க, ஈவனாக எல்லாம் ஒரே மாதிரி கலரில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிட்டு இருக்கேங்க. அவ்வளோ சூப்பராக நான் இந்த மாதிரி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அருமையாக வருது. இப்போ நான் சிரப்பும் காய்ச்சிட்டேன், சக்கரை பாகும் காய்ச்சிட்டேன். இதில் ரெண்டு சர்க்கரையிலையும் ரெண்டு தேன்லையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏலக்காய் போட்டு அளவாக இந்த மாதிரி காய்ச்சிட்டேன். இதில் தண்ணி பதமெல்லாம் அப்படி இல்லை இல்லை கொஞ்சம் ஓரளவுக்கு பதமெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி சுகர் சிரப்பை காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ அளவாக காய்ச்சிருக்கேன். ஒரு நாலுக்கு ஊத்துறக்கு மாதிரி ஒரு நாலுலேருந்து பத்து வரைக்கும் போட்டு எடுக்கலாம். நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு காட்ட போகிறேன்.
ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது இது கூட நல்லாயிருக்கும். மொத்தமாக போட்டு வச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். அப்புறம் ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக காய காய ஒயிட் ஒயிட்டாக ஒரு மாதிரி இருக்கும். அது சாப்பிட பிடிக்காது. ஆற ஆற ஃப்ரெஷ்னஸ் போயிடும்ல. இந்த மாதிரி பண்ணிவிட்டு பபுள்ஸ் அந்த இதாக பண்ணி உருண்டைகளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிரப் காய்ச்சி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு அதில் போட்டு கொடுத்தாலும் சூடாக சுட சுட அவங்களுக்கு பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தனியாக ஒரு நாலு எடுத்து வச்சுக்கேன். இதில் வந்து ஸ்வீட் சிரப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக வேண்டி ஸ்வீட் சிரப் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? அது லேசாக அப்படி போட்டு பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி மேலே ஊற்றிட்டா போதும். இது வந்து ஊறி இருக்கக்கூடாது. இப்படி மேலே அப்படி இல்லை உங்களுக்கு வேணும்னா அதில் போட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக வேண்டி எடுத்துருக்கேன். இதில் வந்து ஹனி விட்டுக்கலாம். ஒன்று வந்து சக்கரை பாகு, இது வந்து ஹனி. ஹனி விட்டும் சாப்பிடலாம்.
நான் உன்னோட ட்ரெஸ் எடுத்துக்கோ.
வந்து ஹனி விட்டுக்கலாம், தேன் விட்டுக்கலாம். சான் ஃப்ரான்சிஸ்கோ சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து வருதுங்க ஹனி. அப்படி ஹனி விட்டுக்கலாம். உங்களுக்கு எதில் என்ன பிடிக்குமோ அதை வச்சு இப்படி சாப்பிடலாம். இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிள் அண்ட் டேஸ்டியானது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தீபாவளிக்கு தான் பண்ணணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் பண்ணி கொடுக்கலாம். என்னையும் Subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள். Thank you, bye. Saudi sweet dumplings. அவங்க வந்து ஹனி தான் நிறைய யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் சுகர்லேயும் காட்டியிருக்கேன், ஹனிலையும் காட்டியிருக்கேன். பார்த்தீங்களா? இன்னைக்கு தீபாவளிக்கு சவுதியோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட். ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீ பண்ணி காட்டினால. நீங்கள் Subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள். சரிங்களா? Thank you, பாய்ங்க.